முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் தம் மக்கட்கு இறை என்று வைக்கப்படும். நம்ம கேட்டது இதுதான். ஆனா நமக்கு கிடைச்சது கொலை மேற்கொண்டாரின் கொடிதே அலை மேற்கொண்டவை செந்தொழிலும் வேந்தே. என்னன்னா, நம்ம ஓட்டு போடுறதுக்கு முன்னாடி என்ன நினைச்சோம்? ஒரு அறநெறியில இருந்து மக்களை காப்பாத்துற ஒரு அரசனை வேந்தன்னு நம்ம வச்சு கொண்டாடுவோம், இறைவன்னு வச்சு கொண்டாடுவோம். நம்ம அப்படி நினைச்சு ஓட்டு போட்டோம். ஆனா நமக்கு வந்து வாச்சது என்ன? அறநெறியே இல்லாம மக்களை கொடுமைப்படுத்தணும்னு வந்த அரசன் ஒரு கொலை தான் ஒரு தொழிலா இருக்கிறவங்களை காட்டிலும் ரொம்ப கொடுமையானவன். இப்ப நமக்கு அதுதான் கிடைச்சிருக்குது. பாஜகவோட அரசோட கொள்கை என்ன? ஒரு நாடு ஒரு தேர்தல் ஒரு வரி எல்லாமே அப்படி சொல்லுவாங்க. ஆனா petroleum products, petrol, diesel, L P G மட்டும் ஜிஎஸ்டிக்குள்ள வராது. ஏன் ஜிஎஸ்டிக்குள்ள வராது? ஜிஎஸ்டியோட அதிகபட்சமே இருபத்தெட்டு பர்சன்டேஜ் தான். அதுவும் இந்த குட்கா மாதிரியான விஷயத்துக்கு. மற்றபடி பத்து பர்சன்ட், பன்னெண்டு, பதினெட்டு. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா பெட்ரோலோட காஸ்ட் பிரைஸ் வந்து நாற்பத்தி ரெண்டு ரூபாய். ஒரு லிட்டர் பெட்ரோலோட விலை நாற்பத்தி ரெண்டு ரூபாய். ஆனா இன்னைக்கு இப்ப நம்ம நூறு ரூபா கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்க, மிச்சம் அந்த ஐம்பத்தி ரெண்டு ரூபாயும் ஐம்பத்தி எட்டு ரூபாயும் நம்ம என்ன பண்றோம்? வரியா கொடுக்குறோம். இதுல இது திமுக, அதாவது ஒன்றிய அரசு இல்ல மாநில அரசுன்னு இல்ல, ரெண்டு பேரும் சேர்ந்து மிச்சம் ஐம்பத்தி எட்டு ரூபாய் வரியா இருக்குது. ஏதாவது ஒரு பொருளுக்கு நீங்க நூறு மடங்குக்கு மேல வரி கொடுக்குறீங்களா? நம்ம கொடுக்குறோம், நம்ம தான் அந்த ஆட்கள். பாருங்க, இது மட்டும் ஜிஎஸ்டிக்குள்ள வந்துச்சுன்னா பெட்ரோலோட மேக்சிமம் விலையே உங்களுக்கு அறுபது ரூபாய் எழுபது ரூபாய் தாண்டாது. இது எவ்வளவு பெரிய ஒரு அநியாயம்னு பாருங்க. இதே தான் எல்பிஜி சிலிண்டருக்கும். ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி வெறும் நானூறு ரூபாய் இருந்தது, இன்னைக்கு அது ஆயிரத்தி இருநூறு ரூபாய் ஆச்சு. இந்த எலெக்ஷன் தேதி அனௌன்ஸ் பண்ண உடனே இருநூறு ரூபாய் குறைச்சிட்டாங்க. இவங்க ஏத்துறது கூட பரவாயில்லை, ஆனா நம்மளை மாதிரி முட்டாள்கள் இருக்காங்கன்னு நினைச்சிருக்காங்க பாருங்க. இப்போ உடனே எலெக்ஷன் தேதி வந்தா உங்களால இருநூறு ரூபா குறைக்க முடியும். எலெக்ஷன் ரிசல்ட் வரட்டும், அடுத்து ஐநூறு ரூபாய் ஏத்துவான். நம்ம என்ன பண்ணுவோம்? அது ஒண்ணுமே பண்ண முடியாது. வாயை மூடிட்டு அவன் கேட்கிற விலையை கொடுக்கணும். ஒவ்வொன்றும் இப்படிதான். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நிதிநிலை அறிக்கை வந்துட்டு ஐயா பிடிஆர் வாசிச்சாரு. அதுல நீங்க நல்லா உற்று கவனிக்கணும். அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு வார்த்தை சொல்றாரு, there is fifty percent leakage அப்படின்றாரு. இது நம்ம வீட்டு பைப் கனெக்ஷன் மாதிரி இல்லை. என்னடாப்பா ஒரு ரெண்டு நாள் லீக் ஆனா ஒரு நூறு லிட்டர் தண்ணி போகுது, பிரச்சனை இல்லைன்னு. அவர் சொல்ற அந்த பிப்டி பர்சன்ட் லீக்கேஜ் வந்து எழுபதாயிரம் கோடி. அவர் சொல்றாரு நிதிநிலை அறிக்கையில மொத்தம் ஒரு லட்சத்தி நாற்பத்தாயிரம் கோடியில எழுபதாயிரம் கோடி எங்க போச்சுனே தெரியலன்றாரு. இது என்ன அறுபது ரூபா எழுபது ரூபா விஷயமா? சரி போனா போயிட்டு போகுதுன்னு விடுறதுக்கு எழுபதாயிரம் கோடி. இந்த கேள்வி அவரை கேட்டதுக்கு தான் அவரை தூக்கி போட்டாங்க. பினான்ஸ் மினிஸ்டர்ல இருந்து இவரை தூக்கி போட்டாங்க. ஒரு ஐடி பேருக்காக கொடுத்து உட்கார வச்சிருக்காங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம கொஞ்சம் உற்று கவனிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்லாவே புரியும். நீங்க பாருங்க, இதே மாதிரி ஒண்ணுமே இல்லை, நம்ம வந்துட்டு ஒரு ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை கரண்ட் பில் கட்டுறோம். இதுல என்ன அப்படின்னு நீங்க கேக்குறீங்க. பக்கத்துல இருக்கிறது கர்நாடகா ஸ்டேட்ல ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை அவங்க எலக்ட்ரிசிட்டி பில் கட்டுறாங்க. இதையும் நீங்க நுட்பமா விளங்கிக்கணும். நம்ம நூறு யூனிட் வரைக்கும் இலவசம்னு சொல்றாங்க. நீங்க நூத்தி ஓராவது யூனிட்ல இருந்து நானூறு யூனிட் வரைக்கும் ஒரு யூனிட்டுக்கு உங்களுக்கு நாலாயிரம் ரூபா ஆகுது. அதுவே நீங்க ஐநூறு யூனிட்டுக்கு மேல போயிட்டீங்கன்னா அது அப்படியே டபுள் மடங்காகி ஒன்பது ரூபாய் ஆகுது. அப்ப நீங்க மாசம் மாசம் அவங்களுக்கு போட்டாங்கன்னா பில்லு வந்துச்சுன்னா உங்களுக்கு முந்நூறு ரூபா நானூறு ரூபாய்க்கு மேல தாண்டாது. ஆனா இப்ப ரெண்டு மாசத்துக்கு ஒரு தடவை போடுறதுனால ஒரு சாதாரண ஒரு குடும்பத்திலேயே எண்ணூறு ரூபா தொள்ளாயிரம் ரூபான்னு ஆகுது. இது நம்ம தலையில ஒரு பெரிய பாரமா விழுகுது. இந்த மாதிரி நீங்க ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்க யோசிச்சு பாருங்க. இதை தவிர இது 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 ஒவ்வொன்றும் ஒவ்வொரு விஷயத்துக்கும் பின்னாடி நம்மளை அவ்வளவு நெருக்குறாங்க. நீங்க இப்ப மதுரையில ஒரு இடம் பாத்தீங்கன்னா சோழவந்தான் இருக்கு. அது ஆக்சுவலா சோழவந்தான் இல்லை, சோழன் வியந்தான். சோழன் அரசன் வந்துட்டு தஞ்சையை ஆண்ட பெரிய ஒரு பெரிய அரசன், பேரரசன். அவங்க விளைச்சலை காட்டிலும் இங்க மதுரையில அந்த இடத்துல அது வந்துட்டு விளைஞ்சிருக்கிறதுனால சோழனே வியந்த அளவுக்கு நம்ம அவ்வளவு செழிப்பா இருந்தோம். இப்ப பாருங்க, வைகை ஆறு ஒரு ரோடு மாதிரி இத்தினூண்டா ஓடிட்டு இருக்கு. அப்ப மதுரை காஞ்சியில என்ன பாடினாங்க? ஒவ்வொரு மதுரையோட சாலையும் அகன்று விரிந்து ஒரு வைகை ஆறு மாதிரி இருந்திருக்கு. இப்ப ஆறு ரோடு மாதிரி இருக்கு. இதுதான் நம்ம வந்து ஒரு நூறு வருஷத்துல நம்ம திரா ஒரு ஐம்பது ஆண்டுகள்ல திராவிட ஆட்சியில நடந்த என்னன்னா இதுதான் அதுக்கு ஒரு சான்று. எல்லாத்தையும் எல்லாத்தையும் சுரண்டுறாங்க. கடைசியில பாருங்க, நம்ம முதற் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு இத்தனை சங்கத்தை தாண்டியும் நம்ம மதுரை இருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு ஆட்சி திராவிடர் ஆட்சி கையில இருந்துச்சுன்னா சுத்தமா தமிழ்நாடே இல்லாம போயிடும். நீங்க நல்லா உற்று நோக்கிக்கணும். நீங்க பாத்தீங்கன்னா, நீங்க மதுரையில எடுத்துக்கோங்க, நம்ம ஐயா சு வெங்கடேசன் வந்துட்டு ஒரு ஒரு வீடியோ இருந்தது. அவர் வந்து மதுரை சம்பவக்காரர்னு டைட்டில் வேற கொடுத்துருந்தாங்க. ஆனா நம்ம மதுரைக்காரராச்சு நிறைய சம்பவம் செஞ்சிருப்பாருன்னு பார்த்தா ஃபர்ஸ்ட் சம்பவம்னு அவரே சொல்லிக்கிறாரு. என்னன்னா, இங்க மதுரை மீனாட்சி காலேஜ் இருக்கு பாத்தீங்களா, அதுல ஒரு ஐம்பது குழந்தைகள் காலையில அவங்களுக்கு வந்து உடற்பயிற்சி செய்யும் போது அவங்களுக்கு சாப்பாடு இல்லாம அவங்க செய்யறாங்க. அதுக்கு அவரு அரேஞ்ச் பண்ணியிருக்காரு காலை சிற்றுண்டி. அது வரவேற்கத்தக்க விஷயம். ஆனா இது நீங்களோ நானோ ஒரு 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 குட்டி ஒரு சின்ன ஆட்கள் நினைச்சாவே இது அவங்களுக்கு வந்துட்டு பண்ண முடியும். அது எம்பி அவரோட தொகுதி நிதியிலிருந்து பண்றத ஒரு பெரிய ஒரு சாதனையா அவர் சொல்றாரு. ரெண்டாவது அடுத்து சொல்றாரு, நீங்க ஒரு ஒரு பொண்ணு வந்துட்டு அவங்களுக்கு படிக்கிறதுக்கு இடம் இல்லை, ஐயா எனக்கு படிக்கிறதுக்கு இடம் இல்லை, நான் பார்க்கில் படிச்சா ஆறு மணிக்கு மேலே என்னை துரத்தி விட்டுறாங்க, நான் டிஎன்பிஎஸ்சி ப்ரிப்பேர் பண்ணும்.
எனக்கு கொஞ்சம் இடம் கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அவரோட ஏற்பாடு என்ன தெரியுமா உங்களுக்கு? ஒன்றரை வருஷமா இடம் தேடினாராம். அது எல்லாமே அந்த வீடியோல இருக்கு, நீங்க போய் பாருங்க. நான் இதுல எதுவுமே நானா கதை கட்டியெல்லாம் விடல. நீங்க பாத்தீங்கன்னா அந்த ஒரு மணி நேரம் வீடியோல அவரே அவரோட புகழ் பாடுறாரு. என்ன சொல்றாருன்னா, நான் ஒன்றரை ஆண்டுகளா நான் தேடினேன், கடைசியில் எந்த இடம் கண்டுபிடிச்சிருக்காருன்னா, ஏற்கனவே அங்க ஒரு வந்து பூங்கா, அதுல ஒரு நாலஞ்சு பெஞ்ச் செட்டப்பு, ரெண்டு லைட்டு போட்டிருக்காரு. அதுக்கு ஆகிற செலவு எவ்வளவு தெரியுமா? ஒன்றரை கோடி. ஒன்றரை வருஷமா அந்த இடத்த கண்டுபிடிச்சு ஒன்றரை கோடி செலவு பண்ணி, ஒன்றரை கோடி என்ன, அந்த ரெண்டு ஸ்டூலும் ஒரு லைட்டும் அதை செலவு பண்ணி ஒன்றரை வருஷம் கழிச்சு அந்த குழந்தைங்களுக்கு அவங்க அவர் வந்துட்டு ஏற்பாடு பண்ணி கொடுத்துருக்காரு. அதுக்குள்ள அவரோட அஞ்சு ஆண்டு முடிஞ்சே போச்சு. இதுதான் அவரோட சாதனை. அவரோட ரெண்டாவது சம்பவம் இப்படி சொல்றாரு மதுரைக்காரங்க, அவரோட சம்பவம் சரி வச்சுக்கோங்க. மூணாவது, அன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல ஒரு இது பார்த்தா அவர் வந்துட்டு ஒரு பேருந்து நிலையத்துக்கு ஒன்று கட்டியிருக்காரு. அதுனா வந்துட்டு உங்களுக்கு காங்கிரீட் கட்டடம் கூட கிடையாது, ஒரு இரும்பு பலகை. நீங்க பார்த்தீங்கன்னாவே தெரியும் இங்க ஏதோ ஒரு இடத்துல. அதுக்கு அவர் போர்டு வச்சிருக்காரு. அதுக்கான செலவு பதினஞ்சு லட்சம். எனக்கு ஒரு விஷயம் புரியல, நமக்கெல்லாம் கிடைக்கிற கான்ட்ராக்டரு ஒரு இரும்பு இதுக்கு பதினஞ்சு லட்சம்னு சொன்னாருன்னா நம்ம செய்வோமா? ஏன்னா நம்ம உழைச்சு சம்பாதிக்கிற காசு, ஒரு ஒரு காசும் நமக்கு வந்துட்டு தேவை. அவங்களுக்கு அப்படி இல்லை, ரெண்டு கம்பி பதினஞ்சு லட்சமா, எவன் அப்பா வீட்டு காசு, நம்ம அப்பா வீட்டு காசு தானே, போ போ அப்படின்னு போடுறாங்க. அட்லீஸ்ட் இதுக்குனாச்சும் மக்களுக்கு கோவம் வந்து அவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சோன்னே இவர் என்ன பண்ணாரு, அழகா அந்த போர்டை எடுத்துட்டார். அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு. அதுக்கு மேல யாரும் கேள்வி கேட்க முடியாதுல்ல. நீ போர்டு வச்சாதானே நீ கேள்வி கேட்ப. பாருங்க, இதுதான் வந்துட்டு அது அடுத்த சம்பவம். இப்படியே இந்த இந்த வீடியோல பாத்தீங்கன்னா ஒரு மணி நேரம் வீடியோல இப்படி பல சம்பவத்தை சொல்லியிருக்காரு. அதுல இன்னொரு சொல்றாரு, ரொம்ப மனவேதனையான விஷயம். அவர் சொல்றாரு, நான் பண்ணதிலே சிறந்த சம்பவமா நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு ஒரு நெறியாளர் கேட்கிறாரு. அதுக்கு அவர் பதில் சொல்றாரு, கல்வி கடன் இருக்கு பாத்தீங்களா, நம்ம குழந்தைங்களோட காலேஜ் படிக்கிறதுக்கு. அது அவர் சொல்றாரு, சில குழந்தைங்களுக்குலாம் இருபத்தையாயிரம் ரூபாய் தான் ஃபீஸு. ஆனா அந்த இருபத்தையாயிரம் ரூபாய் ஃபீஸை கூட அவங்களால கொடுக்க முடியல. அதுக்கு வந்து அவர் கல்வி கடன் ஏற்படுத்தி கொடுக்குறாராம். அவரோட அவரோட டார்கெட் என்னன்னா, இருக்கிற எல்லா அட்மி யார் யாரெல்லாம் கல்வி கடன் கேட்குறாங்களோ அவங்களுக்கெல்லாம் வந்து கல்வி கடன் கொடுக்கணும். ஆனா நாம் தமிழர் ஆட்சியில என்ன சொல்றோம், கல்விக்கு எதுக்குடா நீங்க கடன் கொடுக்குறீங்க, கல்வியே இலவசமா கொடுக்குறா, அதுக்காக தான் நாங்க பாடுபடுறோம். உங்க பிள்ளைங்களுக்கு கல்வி கடன் வேணுமா, இலவசமான கல்வி வேணுமா நீங்க வந்துட்டு முடிவு பண்ணிக்கோங்க. என்ன எல்கேஜிலிருந்து பிஹெச்டி வரைக்கும் எது படிச்சாலும் நாம் தமிழர் கட்சியில இலவச கல்வி, தரமான சரியான இலவச கல்வி. இதுக்காக இல்லை நீங்க திராவிடர்கள், நீங்க திராவிட ஆட்சிக்கு நீங்க மறுபடியும் சப்போர்ட் பண்ணீங்கன்னா உங்க குழந்தைங்க போய் கல்வி கடனுக்காக லைன்ல நிற்பாங்க, பாத்துக்கோங்க. நீங்க முடிவு பண்ணிக்கோங்க உங்க கையில உங்களோட ஒரு ஒரு ஓட்டு என்ன மாத்தும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அட்லீஸ்ட் உங்க குழந்தையோட எதிர்காலத்தை என்னாச்சும் மாத்தும்.
அடுத்தது இன்னொரு இன்னொரு அவர் பெருமையா சொல்லிக்கிறாரு என்னன்னா, பிரதம மந்திரி மருத்துவ உதவித்தொகைன்னு இருக்கு. அதுல வந்துட்டு ஒரு ஒரு எம்பியும் மூணு மூணு பேர்த்த வந்துட்டு நீங்க வந்து ரெக்கமெண்ட் பண்ணலாம். அதாவது அவங்களுக்கு நீங்க ஃபுல்லா உங்களுக்கு பைசா கொடுக்க முடியாது, வெறும் ரெக்கமெண்ட் பண்ணலாம். அது வந்து இவர் என்ன பண்ணியிருக்காரான்னா ஆறு முதல் ஏழு பேரை வரையும் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்காராம். அது ஒரு சம்பவம், கேட்டுக்கோங்க. இதே நாம் தமிழர் ஆட்சியில் என்ன சொல்றோம்? இலவச மருத்துவம், தரமான மருத்துவம் இலவசமா எல்லாருக்கும் கொடுக்கணும்னு. இந்த போட்டுக்கோங்க. இதே தான் உங்க உங்களுக்கு இலவச மருத்துவம் வேணுமா, இல்லை வந்துட்டு இந்த உங்களுக்கு யார் யாருக்கிட்டயோ நம்ம போய் பிச்சை கேட்கணுமா, என்னை காப்பாத்துங்க காப்பாத்துங்கன்னு? அது நீங்க தான் முடிவு பண்ணணும். நல்லா தெரிந்து யோசிச்சு நீங்க பண்ணுங்க. அதுல எது உங்களுக்கு சரியான்னு தோணுதோ நீங்க செய்யுங்க. இன்னும் ஒன்னே ஒன்று கடைசியில நான் சொல்லிக்க ஆசைப்படுறேன். நம்மளோட அதிமுக வேட்பாளர் ஐயா சரவணன் அவரு ரெண்டாயிரத்தி பதினாறுல சட்டமன்ற தேர்தலில் திமுக சார்பில் நின்னாரு. அடுத்தது ரெண்டாயிரத்தி பத்தம் ரெண்டாயிரத்தி ப இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் பாஜக சார்பா நின்னாரு. இப்ப அவரே அதிமுக சார்பா நிக்கிறாரு. எனக்கு ஒரே ஒரு டவுட்டு, காலையில எந்திரிச்சோடனே அவரு இன்னைக்கு நம்ம எந்த கட்சியில இருக்கோம்னு அவர் ஒவ்வொரு நாளும் அவரே யோசிச்சுக்குவாரா? இப்போ அவர் போய் ஓட்டு பெட்டியில போய் கை வச்சாருன்னா அவருக்கு கன்ஃபியூசிங்கா இருக்காதா? நம்ம எதுக்கு ஓட்டு போடணும், இப்ப நம்ம எந்த கட்சியில இருக்கோம் அப்படின்னு அவருக்கு கன்ஃபியூஸ் ஆகாதா? எனக்கு அதுதான் ஒரே சந்தேகம். அது எப்படி ஒரே ஆளு சீட்டு குடிக்கலைன்னா டமால் டமால்னு அவர் தாண்டிடுவாரு. அவர் அவரை நம்பி நீங்க ஓட்டு போட்டீங்கன்னா நீங்க நட்டாத்துல தான் நிப்பீங்க. சரி, அவரு வேண்டாம். அடுத்தது நம்ம சு வெங்கடேசன் ஐயா, அவரை நீங்க நம்பி ஓட்டு போடுங்க. அப்படின்னாருன்னா என்ன பண்ணுவாரு? இதே மாதிரி சம்பவம் சொல்லிட்டு என்னத்தையாச்சும் ஒரு சின்ன விஷயத்த ட்விட்டர்ல போட்டுட்டு அவர் பாட்டுக்கு அவர் உட்காந்துக்குவாரு. அவரு முடிஞ்சு போச்சு. அடுத்தது நம்ம பாஜக வேட்பாளர் ஐயா ஸ்ரீனிவாசன், அவர் என்ன பண்ணுவாரு? நீங்க பத்து வருஷமா என்னங்கய்யா பண்ணீங்க, எதுவுமே பண்ணல, இப்போ என்ன பண்ண போறீங்க? எதுவுமே பண்ண போறதில்ல. தயவு செய்து நீங்க அதே கண்டினியூ பண்ணுங்க, உங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தமே இல்லை. நீங்க உங்க வீட்டுல நீங்க தெளிவா நீங்க பாட்டுக்கு நிம்மதியா இருங்க, இது உங்களுக்கு வேண்டாம். ஒரே ஒரு ஆளு நீங்க வந்து நம்பி ஓட்டு போடுறது நாம் தமிழர் கட்சியோட வேட்பாளர் முனைவர் து சத்யாதேவி அவர்களுக்கு. அவங்களுக்கு ஓட்டு போடுங்க, ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பாருங்க. படிச்சவங்க கிட்ட ஒரு தடவை ஓட்டு போடுங்க. நம்ம யார் யாருக்கும் ஒரு வாய்ப்பு கொடுப்போம், ஒரே ஒரு தடவை வாய்ப்பு கொடுத்து பாருங்க. அதுக்கப்புறம் பண்ணலைன்னா நீங்க என்னன்னு கேளுங்க. இவங்களுக்கு இங்க பாருங்க, இவங்க யாரையுமே நீங்க ஒருத்தர் கூட கேள்வி கேட்க முடியாது, அவங்கள நீங்க நேர்லயும் பார்க்க முடியாது. நம்பி ஒரு தடவை மாற்றத்திற்கு ஓட்டு போடுங்க. மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சிக்காக ஓட்டு போடுங்க. நாம் தமிழர்.